இப்பயே எவ்வளோ பழிச்சொல் சொல்ற உலகம், அப்ப கேட்கவே வேணாம். ஏன்னா ராமன் எப்ப பார் பயந்தான், ஊர் என்ன சொல்லுமோ, யார் என்ன அப்படி ஒரு வண்ணான்னு சொல்றாங்கிற பழிச்சொல்லுக்கு தான் அவனை அனுப்பிச்சான். அவன் காட்டுக்கு மறுபடியும் அவன் பிரெக்னெண்டா இருக்கிற பொண்ணை மனைவி அனுப்பிச்சது காரணமே. அதனால வந்து அந்த இடத்துல வந்து
ராமாயணத்துல வால்மீகியோட கதாபாத்திரம் எங்கேயாச்சும் வருது, எந்த மாதிரி சொல்ல முடியுங்களா?
வந்து வருதுங்க. நம்ம இந்த மாதிரி நீங்கள் வேறு கதைகளை பார்த்தே இருக்க முடியாது. சமகாலத்தில் எழுதப்பட்டு அந்த சமகாலத்தில் இருந்த அந்த எழுதின அந்த ரிஷியாலேயே அவங்க வந்து ஆர்டினரி ஆளுங்க கிடையாதுங்க.
நீங்க சொன்னீங்க வால்மீகி வாழ்ந்த போதுதான் ராமரும் வாழ்ந்தாரு அப்படின்னு.
ஆமாம்,
ராமாயணத்துல வால்மீகியோட கதாபாத்திரம் எங்கேயாச்சும் வருது, எந்த மாதிரி சொல்ல முடியும்?
வந்து வருதுங்க. எங்க வராருன்னா 7வது காண்டம். அதாவது சீத்தை வந்து அதாவது ராமாயணம் சொல்லி கொடுத்துட்றாரு சீதையோட பிள்ளைகளுக்கு. அந்த பசங்க பாடிட்டே போறது, ராமருக்கு முன்னாடியே போய் பாடுறதுங்க. யாரும் இந்த குழந்தைகள் அப்படின்னு பாக்குறப்ப சீதையோட குழந்தைகள்னு அழைச்சிட்டு வரப்ப அங்க வால்மீகி என்ட்ரி கொடுக்குறாரு கதையில. ராமன் கிட்டக்க, உன் மனைவி என்னிடம்தான் இருந்தாள், என்னுடைய ஆசிரமத்தில் தான் இருந்தாள், அவள் வந்து ரொம்ப சொக்க தங்கம், அவளை வந்து நீ வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவளுக்கு பிறந்த குழந்தைகள் உனக்கும் அவளுக்கும் பிறந்த குழந்தைகள் தான். அவரை வந்து அங்கே அத்தாட்சி கொடுக்குறார். இது ஏன்னா ராமனுக்கு வந்து பிரெக்னென்ட் ஆகி தான் அமிச்சோன்னு தெரியும். அப்போ வந்து சத்ருகனுக்கு மட்டும்தான் இங்கே வந்து குழந்தை பிறந்திருக்குன்றது தெரியும். அது ஒன்று யாருக்காது. ஏன்னா உலகம் சொல்லணும் இல்லை, அந்த நாள்ல இப்பயே எவ்வளோ பழிச்சொல் சொல்ற உலகம், அப்போ கேட்கவே வேணாம். ஏன்னா ராமன் எப்ப பார் பயந்தான், ஊர் என்ன சொல்லுமோ, யார் என்ன அப்படி ஒரு வண்ணான்னு சொல்றாங்கிற பழிச்சொல்லுக்கு தான் அவனை அனுப்பிச்சான். அவன் காட்டுக்கு மறுபடியும் அவன் பிரெக்னெண்டா இருக்கிற பொண்ணை மனைவி அனுப்பிச்சது காரணமே. அதனால வந்து அந்த இடத்துல வந்து நீ இது பண்ண ஒரு ரிஷி, ஒரு அப்பேற்பட்ட ரிஷி வந்து ஒரு ஆத்தென்டிகேஷன் கொடுக்குறாரு, இவள் தான் அப்படின்னு அந்த இடத்துல என்ட்ரி கொடுக்குறாரு. இதுல என்ன பியூட்டினா, மகாபாரதத்திலையும் அதை எழுதின வியாசர் வந்து அதுல வந்து என்ட்ரி கொடுப்பாரு. அவருக்கு முன்னாடி தான் மகாபாரதமே வாசிக்கப்படும் அவருடைய சிஷ்யர்களால. அதே மாதிரி இவரும் வந்து அந்த இதிகாசத்திலே உள்ள என்ட்ரி கொடுக்குறாரு. இந்த மாதிரி நீங்கள் வேறு கதைகளை பார்த்தே இருக்க முடியாது. சமகாலத்தில் எழுதப்பட்டு அந்த சமகாலத்தில் இருந்த அந்த எழுதின அந்த ரிஷியாலேயே அவங்க வந்து ஆர்டினரி ஆளுங்க கிடையாதுங்க. ஒரு அரசரால வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, தன்னுடைய என்ன என்ன இன்னொரு ஒரு பெரிய கிரிட்டிசிசம் இருக்குன்னாக்கா, ராஜா வந்து தன்னுடைய இவங்கள தன்னுடைய புலவர்களை கூட்டி எழுத சொல்லுவாங்க. அப்ப அந்த ராஜா பத்தி ஆஹா ஓஹோன்னு தான் எழுதுவாங்க.
பெருமையா புலிகேசி படத்துல பாக்குற மாதிரி.
இது வந்து யாருமே இப்போ வியாசர் ஆகட்டும், மகாபாரதம் எழுதிய வியாசர் ஆகட்டும், இந்த வால்மீகி ஆகட்டும், ராமாயணம் எழுதுகிற வால்மீகி ஆகட்டும், அரசர்கள் சொல்லி எழுதவில்லை. அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் ரேட் ரிஷிகள். அவங்க அவர்களாவே இப்பேற்பட்ட ஒரு மகா புருஷன் எப்பேற்பட்டவன் அவதார புருஷ, அப்பதான் அவதாரம்னு அவங்க எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சாதாரண மனிதன் இருக்க முடியாது. விக்கிரகான் தர்மக அப்படின்வாங்க. ஒரு தர்மமே ஒரு உருவெடுத்து வந்தார் போல ராமன் இருக்கிறான். இப்படி நாம் அந்த சமகாலத்தில் வாழ்கிறோம், இவனை பற்றி உலகத்திற்கு எடுத்து சொல்ல வேண்டும் அப்படின்னு வந்து செய்யவே அவங்க யாரோ சொல்லி எழுதினதில்லை. அதே மாதிரி அவங்க சொன்னதுலயும் நடந்த நல்லது கெட்டது எல்லாத்தையுமே எழுதுறாங்க. ஒரு பக்கம் ஒரு சார்பாக அவங்க எழுதல. அதனால வந்து இது உண்மைதான். அங்க வால்மீகியும் அதே ராமாயணத்துக்குள்ள வருகிறார் அவர்.
இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் தசாவதாரம் 9மே உயிரோட வாழ்ந்தவங்க தானே? பரசுராமர் ஆகட்டும், எல்லாமே கிருஷ்ணர்.
இல்ல இல்ல, அதாவது தசாவதார கான்செப்ட் வந்து உங்களுக்கு மகாபாரத காலத்துல தாங்க உண்டாருது. அது அப்பதான் பர்ஃபெக்ட் பண்றாங்க. அதுல வந்து உயிரோடு வாழ்ந்து வந்தவங்கன்னு பார்த்தானாக்கா வாமனன் இருந்திருக்கலாம், அவர் குரலன் அந்த பலி இருந்திருக்கலாம்.
ஓணம் பண்டிகை கொண்டாடுறாங்க.
ஆமா, ஆனா வாமன அவதாரம், வாமன புராணம் இருக்குல்ல, பல வாமனர்கள் வந்தார்கள் இருக்கு. வாமனனாலே குள்ளமா இருக்கிறவன் அர்த்தம். எப்பொழுதெல்லாம் குள்ளமாக இருக்கிறவன் மிகுந்த உயர்ந்த இடத்தில் இருப்பவனை வெற்றி கொள்கிறானோ அப்பொழுதெல்லாம் ஒரு வாமன அவதாரம் நடந்தது. அதே மாதிரி இந்த வாமன அவதாரம் நடந்த இடத்துல எல்லாம் பூமி உள்ள போயிடும் தண்ணியில. ஏன்னா வாமனன் நடக்கிறப்பயே அதிரும். இப்ப பாருங்க, இன்னைக்கு காலையில வந்து நியூஸ் என்னன்னாக்கா இந்தோனேஷியால நிலநடுக்கம். அப்ப நம்ம அந்த காலத்துல இந்த ரிஷிகள் எழுதின வார்த்தையில சொல்லணும்னாக்கா வாமனன் நடக்கிறான், வாமனன் நடந்தா பூமி அதிருன்வாங்க. அப்ப நமக்கு என்ன சொல்றது, ஏதோ சம் ஜியோலாஜிக்கல் டிஸ்டர்பன்ஸ் வரப்ப இது வருது. அந்த டயத்துல அந்த பலின்னு அவன் இருந்த இடம் பூமிக்குள்ள தண்ணியில போயிடுறது. அதனாலதான் தன் காலை வச்சு அழுத்திடுறான். மூன்றாவது படி 3 அடி கேட்கறான் இல்லைங்களா.
ஆமா ஆமா,
முதல்ல வந்து உலகம், மேலுலகம், அடுத்து மூணாவது எங்க வைக்கலன்னா பலியை வச்சு அழுத்தி பாதாளம் நடக்க தண்ணிக்குள்ள போயிட்டான். அதாவது அந்த இடத்தில் அந்த ஜியோலாஜிக்கல் ஃபார்மேஷன், அந்த லேண்டு, அந்த பூமி கீழே தண்ணிக்குள்ள போயிடுத்து அப்படிங்கிற ஒரு கதையை தண்ணியில போயிடுதுன்னா யாருமே ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. நிற்காது, காலம் கடந்து நிற்காது. இந்த மாதிரி ஒரு கதை ரூபத்தில் கொண்டீங்கன்னா வரும். அதனால வாமனனை பொறுத்த மட்டும் அது ஜியோலாஜிக்கல் இவெண்ட்டாகவும் இருக்கிறது. அது வந்து உண்மையாகவே வாமனன்ற ஒருத்தர் வந்து அந்த மாதிரி பண்ணிருக்கலாம் இருக்கலாம். ராமன் அந்த மாதிரி உயிரோடு வாழ்ந்தவர். அவன் வந்து அது வையத்துள் வாழ்வாங்க வாழ்பவனை நாம் தெய்வத்தில் வைத்திருக்கிறோம். ஏன்னா அந்த ராமாயணத்திலேயே அக்னி பரீட்சை நடக்கிறப்ப நான் யார் என்று தெரியவில்லை, நான் சாதாரண மனிதன் என்றுதான் என்னை பற்றி நான் நினைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தேவர்கள் எல்லாம் தான் இல்லை, நீ தான் வந்து நாராயணன், நீ தான் முழுமுதற் கடவுள் அப்படின்னா சொல்ற மாதிரி வரும். அதே மாதிரி வந்து இங்க கிருஷ்ண, அதுக்கப்புறம் வர பரசுராமர், அவருக்கு முன்னாடி வர பரசுராமனும் உயிரோட வாழ்ந்தவர் தான், ஒரு மனிதனாக உலவியவர் தான். அது இவருக்கு அப்புறம் வரவனுக்கு பலராமன், அதாவது கிருஷ்ணனுடைய அண்ணன், அப்புறம் கிருஷ்ணன், இவன் எல்லா இவங்களும் வந்து உயிரோட வாழ்ந்தவங்க. இதே நீங்க மத்ஸ்ய அவதாரம்னு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீன் அவதாரம்ங்கிறது ஒரு எப்படி வந்து ஒரு தண்ணியிலிருந்து அது நம்மளுக்கு காப்பாத்தி, அது மனுவை காப்பாத்திட்டு போறது, அது வந்து ஒரு இயற்கையில் நிகழ்ந்த ஒரு நிகழ்வை ஒரு கதையாக சொல்லியிருக்கிறார்கள். கூர்ம அவதாரம், கூர்மம் வந்து அந்த ஆமை வந்து இதுவாக அப்போ உலகம் ஆடின்னு இருக்கிறப்ப கூர்மம் எங்க இருக்குனாக்கா தெற்குல தான் இருக்கு. நீங்க நம்முடைய பூமியும் எடுத்துனீங்கனாலே வடபகுதியும் தென்பகுதியும் பார்த்தீங்கன்னா தென் துருவம் கிட்டக்க தான் வெயிட் ஜாஸ்தி. தென் துருவத்துல பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஜெய்ஜாண்டிக் அனிமல்ஸ் இருக்கும்.
இந்த அகத்தியர் இங்க வந்தாருன்னு சொல்லுவாங்க.
ஜைஜாண்டிசம் அங்க இருக்கு. எல்லாமே பெருசு பெருசா. அதாவது அது வந்து இப்ப நம்ம பூமி சுழண்டுட்டே இருக்குன்னா அதுக்கு ஒரு அச்சு வேணும் இல்லைங்களா? அந்த அச்சாக இருப்பது கூர்மம். அதனால தான் நீங்க வேத ஹோமம் பண்றாங்கன்னா கீழே வந்து கூர்மம்னு ஒன்றத்தை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் வந்து ஒரு கருத்தியலா வருது. ஆனா மனிதர்களாக இருந்து வாழ்ந்தவர்கள் இவர்கள் தான் இருக்காங்க. அதை வந்து இவங்களை வந்து வாழ்ந்த காலத்திலேயோ இல்லை இவர்கள் வாழ்ந்த பிறகோ வாழ்ந்து முடிக்கிற சமயத்திலேயோ இவங்களுடைய ரொம்ப அதீத குணங்களை பார்த்து சாதாரண மனிதர்களாக இப்படி இருக்க முடியாது, இவங்களை பத்தி நினைத்தா மற்றவர்களும் இது ஒரு உதாரண புருஷனாக இதை எடுத்துக்கொண்டு இவர்கள் வந்து மேல் அவங்களோட ஆத்ம உயர்வு பெறலாம் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி ஆக்கினது. இது வந்து மகாபாரத காலத்துல தான் நடக்கிறது. மேபி மகாபாரதம் முடிஞ்ச பிறகு இவங்க அதுக்கு முன்னாடியே கூட இந்த வேதத்தை எல்லாம் அவங்க வந்து கம்பைல் பண்றாங்க, புராணங்கள்லாம் கம்பைல் பண்றாங்க. அந்த டயத்துல தான் உருவாகிறது.